திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் இருந்து தீப மலைக்கு மகா தீப கொப்பரையை கொண்டு செல்லும் பணி தொடங்கியுள்ளது. இதுகுறித்த தகவலை செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், நாளை கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்பட உள்ள நிலையில் என்னென்ன பணிகள் நடைபெற்று வருகிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. மகாதேவ கொப்பரைக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு மலைக்கு கொண்டு செல்லும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீப திருவிழா பத்து நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான கார்த்திகை தீப திருவிழா அண்ணாமலையார் கோயில் வளாகத்தில் கடந்த இருபத்தி நாலாம் தேதி கொடியேற்றத்துடன் தீப திருவிழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து காலையிலும் இரவிலும் சாமி பத்து நாட்கள் நான்கு மாட வீதி வலம் வந்து பக்தர்களுக்கு அலுவலிப்பார். தீபத் திருவிழா முக்கிய நாளான நாளை அண்ணாமலையார் கோயில் வளாகத்தில் பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கோயில் பின்புறம் அமைந்துள்ள இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. இந்த தீபத்துக்கான மகாதீப கோபுரம் இன்று கோயில் வளாகத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு கோவில் ஊழியர்கள் மூலமாக மலைக்கு கொண்டு செல்லும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த மகாதீப கொப்பரை என்பது அஞ்சே முக்கா உயரம் கொண்டது, முன்னூறு டன் எடை கொண்ட பஞ்சலோகத்தால செய்யப்பட்டது. சிவன், விஷ்ணு, பிரம்மா என்ற மூன்று அடுக்கு கொண்ட இந்த மகாதீப கொப்பரை நாளை மாலை ஆறு மணிகளில் தீபம் ஏற்றப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த தீபத்துக்கு தேவையான நாலாயிரத்தி ஐநூறு கிலோ நெய் மற்றும் காடா துணி அதில் கொண்டு தீப கொப்பரை தயார் நிலையில் உள்ளது. இந்த மகாதீபத்துக்கான உள்ளூர், வெளியூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலம் சேர்ந்த சுமார் நாற்பது லட்சம் பக்தர்கள் வருகை தர வருகை தர பக்தர்களுக்கு அடிப்படை வசதியான குடிநீர், அன்னதானம், கையுறை உள்ளிட்ட வசதிகள் கோவில் நிர்வாகம் செய்து வருகிறது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் வசதிக்காக சிறப்பு பேருந்து, சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. பக்தர்கள் பாதுகாக்க பணிக்காக பதினஞ்சாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கார்த்திகேயன்.